ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம ஊர் கார் மார்க்கெட் வேற லெவல்ல எகிறிட்டு இருக்குது மப்பு. இப்பெல்லாம் சனம் வெறும் மைலேஜை மட்டும் பார்த்து ஏமாந்து போறதில்ல, செம கெத்தாவும் லக்ஸரியாவும் இருக்கணும்னு தான் மெயினா எதிர்பார்க்கறானுங்க. காலம் எவ்வளவு ஃபாஸ்டா ஓடுது பாத்தீங்களா? ஒரு டைம்ல கார் வாங்கணும்னா நாலு பேர் உட்கார முடியுமான்னு தான் ஃபர்ஸ்ட் செக்கு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல காருன்றது வெறும் வண்டி இல்ல பாஸ், அது நம்ம வீட்டோட எக்ஸ்ட்ரா ரூம், ஒரு தனி ஆளோட ஸ்டைல், ஒரு குடும்பத்தோட பாண்டிங், இல்ல ஒரு டீமோட பிசினஸ் ட்ரிப். இது எல்லாத்துக்கும் செட்டா இப்போ வண்டிகளே கஸ்டமைஸ் ஆகி வந்துருச்சு. ஃபோர் சீட்ல ஸ்டார்ட் ஆகி நைன் சீட் வரைக்கும் இந்த வருஷம் இந்தியன் ரோட ரூல் பண்ண போற டாப் ஃபைவ் கார்ஸ் எதுன்னு தெரியுமா? வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டாப் கியர் வண்டி லிஸ்ட்டை பிரேக் பண்ணலாம். முதல்ல பேச வேண்டியது அந்த ஃபோர் சீட்டர் மேஜிக். முன்னாடி மாதிரி பின்னாடி மூணு பேர் ஸ்குவீஸ் ஆகி உட்கார்ற காலம் போச்சு. இப்போ ட்ரெண்ட் என்னன்னா, பின்னாடி ரெண்டு பேர் மட்டும் ராஜா மாதிரி உட்கார்ற கேப்டன் சீட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல டாடா அவினியா மாதிரி கார்ஸ் இந்த ஃபோர் சீட்டர் லக்ஸரியை நெக்ஸ்ட் லெவலுக்கு தூக்கிட்டு போயிருக்கு. தனியா டிராவல் பண்றவங்களுக்கும் சின்ன ஃபேமிலியா இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு ஹெவன் பாஸ். இங்க கிரவுட் இல்ல, கம்ஃபர்ட் தான் கிங். அடுத்தது நம்ம இந்தியாவோட எவர் கிரீன் ஃபேவரட் செவன் சீட்டர். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல செவன் சீட்டர்ங்கிறது ஜஸ்ட் எக்ஸ்ட்ரா சீட் இல்ல. Mahindra X U V E nine, new gen Toyota Fortuner ரெண்டுமே கேமை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. முன்னாடி லாஸ்ட் ரோல உட்கார்ந்தா சாமி காப்பாத்தணும் ஃபீல் இருக்கும். ஆனா இப்போ தேர்ட் ரோல கூட A C, charging point, proper leg space, full respect. Joint ஃபேமிலியா ட்ரிப்பு போகணும்னா, டூர் போகணும்னா செவன் சீட்டர் இன்னைக்கும் மார்க்கெட்டோட ராஜா தான். நைன் சீட்டர்னா ஒரு காலத்துல இது டிராவல்ஸ் வண்டிடான்னு நினைச்சோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஸ்டோரி வேற level. Force City Line, new Kia Carnival versions nine சீட்டையும் luxury சோஃபாவா மாத்திட்டாங்க. பிக் பிசினஸ் மீட்டிங்க்கு இல்ல கேங் ஃபுல்லா லாங் டிரைவ்க்கு இப்போ இதுதான் ட்ரெண்ட். ரோட்ல இந்த வண்டி வரும்போது ஒரு சின்ன பஸ் வர்ற மாதிரி ஒரு கெத்து இருக்கும்பா. அதுதான் இதோட பியூட்டி. ஃபோர் சீட்டர்ல இருக்கிற சாலிட்யூட், செவன் சீட்டர்ல இருக்கிற பாண்டிங், நைன் சீட்டர்ல இருக்கிற கிராண்டர். இதுல உங்களுக்கு எது செட் ஆயிருக்குங்கிறது உங்க லைஃப் ஸ்டைல் தான் டிசைட் பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கார் வாங்குறது ஜஸ்ட் மெக்கானிக்கல் டிசிஷன் இல்ல, அது பியோர் எமோஷன். இந்த வருஷம் எந்த வண்டி உங்க வீட்டு வாசல்ல பார்க் ஆக போறது? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஜேர்னி ஸ்மூத்தா ஹாப்பியா அமையட்டும். All the best.